பாஜக மாநில தலைவருக்கான போட்டியில நான் இல்லைங்கண்ணா அப்படின்னு அண்ணாமலையே இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட உடனே என்னது காந்தி செத்துட்டாராங்கிற அந்த comedy தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா அண்ணாமலை ஆட்டத்தில் இல்லைங்கிற அந்த விஷயத்த அண்ணாமலையை தவிர மீதி அத்தனை பேரும் ஆயிரம் ஆயிரம் தடவை பேசி சலிச்சதுக்கு அப்புறமா இவர் வந்து நான் ஆட்டத்திலேயே இல்லைங்கண்ணா அப்படிங்கிறாருன்னா அதை வேற எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறேன். காந்தி செத்துட்டாராங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்க முடியும். மற்றபடி அண்ணாமலையின் மாநில தலைவி பறிக்கப்பட போகுதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. இதை நான் அண்ணாமலை இன்னைக்கு சொல்லியிருக்கிறார்ல ஆட்டத்தில் நான் இல்லைங்கண்ணா அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை வச்செல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா சங்கிகளின் சரித்திரத்தில் ஆயிரம் தரித்திரங்கள், அந்த தரித்திரத்தில் இந்த மாதிரியான பீத்த பேச்சுக்கள்லாம் ஒரு முக்கியமான தரித்திரம். ஸோ ஆதாரம்ங்கிறது அது கிடையாது. ஏன்னா இன்னைக்கே அண்ணாமலை நான் ஆட்டத்திலேயே இல்லைங்கண்ணா என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இன்னொரு பீத்த கதையும் சொல்லியிருக்கிறாரு. ஏங்க நீங்க மாநில தலைவர் போட்டியில இல்லை அப்படின்னு கேட்டா அதுக்கு அதாவதுங்கண்ணா பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவர்களுக்கு போட்டின்லாம் ஒன்றும் கிடையாதுங்கண்ணா. மற்ற கட்சி மாதிரி ஒரு 50-60 பேர் ஓட்டு போட்டு மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிற கலாச்சாரம்லாம் இங்கே கிடையாதுங்கண்ணா. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம்னா அதனால அதெல்லாம் போட்டியே இல்லைங்கண்ணா அப்படின்னு உருட்டி இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு எவனுக்கும் தெரியாத. சங்கிகளின் சரித்திரத்தில் இது போன்ற தரித்திர பேச்சுக்களை எல்லாம் தவிர்க்கவே முடியாத. சங்கிகள் பேச்சுக்கு உள்ளர்த்தம் கற்பிச்சு அதை முழுசா புரிஞ்சுக்கவெல்லாம் எவனாலையும் முடியாது. ஸோ நான் ஆட்டத்திலேயே இல்லைங்கண்ணா அப்படிங்கிறதெல்லாம் ஆதாரமே ஆக முடியாது. உண்மையான ஆதாரம்ங்கிறது என்னன்னா அந்த பிரஸ் மீட் முடிஞ்சு போகும்போது அண்ணாமலை சில வார்த்தைகளை உதிர்த்தாரு, அதுதான் ரொம்ப முக்கியமான ஆதாரம். அதாவது பிஜேபி தமிழ்நாட்டில் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு சொல்றாங்க, நீங்களே போயிட்டா எப்படி அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேட்க, அதெல்லாம் அடுத்து வர்றவங்க ரொம்ப நல்லா செய்வாங்கண்ணா, அதெல்லாம் ரொம்ப நல்லா வளருங்கண்ணா அப்படின்னு உள்ளுக்குள்ள அழுதுகிட்டே வெளியில சிரிச்சுக்கிட்டே போனாப்ல. அதுதான் உண்மையான ஆதாரம்ங்கிறது. அண்ணாமலையோட தலைவர் பதவியை காப்பாத்துறதுக்கு இனி அந்த ஆண்டவன் நேரில் வந்தா தான் உண்டு, மற்ற யாராலையும் அதை காப்பாற்ற முடியாதுங்கிறது தான் அண்ணாமலையுடைய அந்த அழுகை கலந்த சிரிப்புங்கிறது நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம், அவ்வளவுதான். மற்றபடி என்னதான் அண்ணாமலை உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு வெளியில சிரிச்சாலும் அதுங்கண்ணா தலை குப்புறதாங்கண்ணா விழுந்தேன், ஆனால் தலையிலெல்லாம் எனக்கு ஒன்றும் அடிபடலைங்கண்ணா, நான் நல்லா தாங்கண்ணா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை உருட்டினாலும் உண்மையில இந்த மாநில தலைவர் பதவி பறி போனது அவருக்கு ஒரு மாதிரி வேதனையான விஷயம்தான். ஏன்னா இந்த மாநில தலைவர் பதவிங்கிறது ஒரு மாதிரி மைனர் குஞ்சு பதவி மாதிரி இஷ்டத்துக்கு இருக்கலாம். இன்னும் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள்னு ஏகப்பட்ட பேர் அண்ணா அண்ணான்னு கூடயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. தலைவர் வர்றாரு தலைவர் வர்றாருன்னு அதுக்கு கிடைக்கிற மரியாதைங்கிறதே தனி. ஒரு மாதிரி அளப்பறையா தெரியலாம். கட்சியோட மாநில தலைவருங்கிறதுனால கட்சி சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கான். முக்கியமாக காசு விஷயத்தில் நீக்கு போக்கா இருக்கலாம். இவர் பண்ணுறது தான் செலவு, இவர் எழுதுறது தான் கணக்குங்கிற மாதிரி ஒரு மாதிரி குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கலாம். இஷ்டத்துக்கு எடுத்து ஆட்டலாம். ரொம்ப முக்கியமாக வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசலாம். கும்பகோணத்தில் அதிகமாக குளிர் அடிச்சதுன்னா அதுக்கும் திமுக தான் காரணங்களாம். கோயம்புத்தூரில் அதிகமாக வெய்யடிச்சதுன்னா அதுக்கும் திமுக தான் காரணங்களாம். ஏதாவது ஸ்கூலில் ஏதாவது ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சுன்னா உடனே அதுக்கு காரணம் மத மாற்றம் தான் கொளுத்தி போடலாம். கும்மாளமாக இருக்கலாம், இஷ்டத்துக்கு பேசலாம், என்னத்தை வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு மாதிரி சகல சௌகரியங்களோட சந்தோஷமா இருக்கலாம். இப்போ மாநில தலைவர் பதவி போச்சுன்னா எல்லாமே போச்சு. ஆக்சுவலாக அண்ணாமலைக்கு மத்திய மந்திரி பதவி கொடுக்க போறாங்கன்ற மாதிரியெல்லாம் ஒரு தகவல் சுத்துது. அதெல்லாம் இந்த பதவிக்கு இணையாகாத. அதெல்லாம் கிட்டத்தட்ட குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சு கூவ சொல்ற கதை தான். அதுனா அமைச்சர் பதவினா அதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், அதுக்கு பொறுப்பும் கடமையும் இருக்கும், அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியெல்லாம் இருக்கும். மாநில தலைவர் போஸ்ட்ல அப்படி எதுவும் கிடையாதுல்ல, எந்த பொறுப்பும் கிடையாதுல்ல. இப்போ சீமானுக்கெல்லாம் இருக்கிற சௌகரியம்ன்றது என்ன? அவருக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த மக்கள் பிரச்சனைக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, எதுவும் கிடையாது. அதனால இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியா பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறார்ல, அந்த மாதிரி தான் அண்ணாமலையும் ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு மத்திய மந்திரி பதவியே கொடுக்கப்பட்டாலும் எல் முருகனுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி டம்மி போஸ்டா இல்லாம ஒரு மாதிரி வலுவான மினிஸ்டர் போஸ்டே கொடுக்கப்பட்டாலும் இந்த ஜாலியெல்லாம் அதுல வராது. யோ, நீ அடுத்தவங்களை குறை சொல்றதெல்லாம் அப்புறம், நீ முதல்ல உன் பதவியை வச்சுக்கிட்டு என்னத்தை புடுங்கி நட்டா அறுத்து தள்ளன அதை சொல்ல அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்துடும். அதுக்கெல்லாம் பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் நம்ம எல்லாத்த விட அண்ணாமலைக்கு தெரியும். அதனால தான் அவர் உள்ளுக்குள் அழுது கொண்டு வெளியில் சிரிக்கிறார். வசந்த காலம் முடிஞ்சு போச்சோ, ஹனிமூன் பீரியட் முடிஞ்சு போச்சோன்னு ஒரு மாதிரி சோகத்தில் தெரிகிறாரு. சென்ட்ரல் மினிஸ்டர், கவர்னர் மாதிரியான போஸ்டிங் எல்லாம் அண்ணாமலைக்கு கொடுக்கப்படாம அவரு தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்து செயல்படுற மாதிரியான வேற ஏதாவது வலுவான போஸ்டிங்குகள் கொடுக்கப்பட்டாலும் அதுவும் அதே கதை தான். இந்த சௌகரியமெல்லாம் அதுல வராத. ஸோ எது எப்படி இருந்தாலும் குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சு கூவ சொல்ல போறாங்க. அது கூவுமா குமுறி குமுறி அழுமாங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அநேகமாக அழுகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள். அதுதான் என்னோட பார்வைங்கிறது. ரைட், அடுத்த மேட்ருக்கு போவோம். அதாவது தவெக தலைவர் விஜயின் வேண்டுகோளுக்கிணங்க தவெக நிர்வாகிகள் கம் தொண்டர்கள் இன்னைக்கு இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. நான் இப்படி சொன்ன உடனே, ஏ தவெக போராட்டமா, அதுவும் தளபதி விஜய் கட்டளையிட்டு இருக்கிறாரா, தமிழ்நாடே ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போயிருக்குமே, எத்தனை இடத்துல டிராபிக் ஜாமு, எத்தனை இடத்துல அரெஸ்ட்டு, எத்தனை இடத்துல கட்டுக்கடங்காத கூட்டம், ஒரு மாதிரி தமிழ்நாடே நில உழைஞ்சு போயிருக்குமே அப்படின்லாம் நீங்க கேட்க மாட்டீங்கன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா உண்மை என்னன்னு தான் உங்களுக்கும் எனக்கும் எல்லாத்துக்குமே தெரியுமே. விஜய் வெளியில வந்தாலே கஷ்டம், அவர் வெளியில வராத இன்னும் பனையூர் பங்களாக்குள்ளேயே பதுங்கித்தான் இருக்கிறாரு. ஸோ இவங்க என்னத்தை கிழிச்சிட போறாங்க? அதாவது தமிழ்நாடு முழுக்க ஒரு 10-20 இடங்கள்ல ஒரு 10-20 பேர் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஒரு 10-20 நிமிஷம் கோஷத்தை போட்டுட்டு கலைஞ்சு போயிட்டாங்க.
1-2 இடங்கள்ல மட்டும் அனுமதி இல்லாம ஆர்ப்பாட்டம் பண்ணுனாங்கன்னு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்களும் இந்நேரத்துக்கு வீடு போய் சேர்ந்திருப்பாங்க. ஏன்னா இந்நேரம் திறந்து விட்டிருப்பார்கள். இதுதான் நடந்தது. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, விஜய் ரசிகர்கள்லாம் இன்னைக்கு ஒரு மாதிரி ஆம்பளையா மாற முயற்சி பண்ணியிருந்தாங்க. அதாவது மூக்குக்கு கீழே ஒன்று தெரியுது இல்ல, அது என்ன தெரியும்ல, முடி மாதிரி இருக்குது இல்ல, மீசை. எங்களுக்கு மீசை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, நாங்களும் ஆம்பளையா மாறிட்டு இருக்கிறோம், கூடி சீக்கிரம் ஆம்பளையாவே மாறிடுவோம்னு அத்தனை விஜய் ரசிகர்களும் ஒரு செய்தியை நமக்கு சொல்லாம சொல்ல முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஏன்டாடே அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களும் அரசியல் கட்சியோட தொண்டர்களா மாறிட்டாங்க, ஆல்ரெடி ஆம்பளைகளாக தான் இருக்கிறாங்கன்னு ஒத்துக்கிறதுல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அவங்க அரசியல் கட்சியோட தொண்டரெல்லாம் ஒன்றும் மாறவே கிடையாது. மாறி இருந்தால் அதை ஒத்துக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்ங்கிற பேர்ல அவங்க பண்ணின comedy யில சில comedy களை கேட்டீங்கன்னா நான் சொல்றதுதான் உண்மைன்னு நீங்களே ஒத்துக்குவீங்க. அதாவது சென்னை திருவள்ளூர்ல இவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 10-20 பேர் சேர்ந்துக்கிட்டு எழுதி வச்சதை ஒரு 10 நிமிஷம் படிச்சு ஒரு மாதிரி கோஷம் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா மாவட்ட செயலாளரோட யார் செல்ஃபி எடுக்கிறதுங்கிறதுல அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து கிட்டத்தட்ட கைகலப்பா மாறிடுச்சு. நானா நீயான்னு அடிதடி வந்துருச்சு. இதை அங்க இருக்கிறவங்க எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லையே, அவங்க குடும்பத்தை நாங்கள் கேவலமாக பேசுவோம், அவன் என் குடும்பத்தை கேவலமாக பேசுவான், இதெல்லாம் காலங்காலமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான், எங்களுக்குள்ள எல்லாம் ஒரு சண்டையும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒப்பேத்திட்டு அப்படியே ஒரு குரூப் அந்த பக்கம் ஓடி இருக்குது. ஆனால் ஓடும்போது ஒரு விஷயத்தை தெளிவாக தான் சொல்லிட்டு போயிருக்குது. அந்த முட்டுச்சந்தில் தான் நிற்பேன், வாங்கடி மகனுங்களா, அங்கே இருக்குது உங்களுக்கு சீனுங்கிற மாதிரியே ஒரு மாதிரி கொடூரமாக இவங்களையெல்லாம் மிரட்டிட்டு தான் அந்த குரூப் போயிருக்குது. இது ஒரு comedy னா, அதே சென்னையில் இன்னொரு குரூப்பு அதே மாதிரி ஒரு 10-20 நிமிஷம் கோஷத்தை போட்டிருக்குது. அந்த சமயத்தில் அங்கே வந்த போலீஸு, நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வாங்கலை, உங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ண போறேன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட அவ்வளவுதான், ஒரு முக்காவாசி கும்பல் அந்த பக்கம் தெரிச்சு ஓடிருச்சு. இத்தனைக்கும் போலீஸ் தெளிவாக சொல்லி இருக்குது, இந்த பாருப்பா இது ஒரு அடையாள அரெஸ்ட் தான், இதை வச்சு உங்களை ஆயுள் தண்டனையெல்லாம் நாங்கள் ஒன்றும் கொடுத்துட மாட்டோம், பயப்படாமல் வந்து வண்டியில் ஏறுங்க, மத்தியானத்துக்கு மட்டன் பிரியாணி எல்லாம் வாங்கி தரோம், இன்னும் மண்டபத்தில் ஃபேன்லாம் இருக்குது, ஒரு மாதிரி சௌகரியமாக தான் வச்சுருப்போம், 6 மணி 5:30 மணி வாக்குலேயே உங்களை திறந்து விட்டுருவான், பயப்படாமல் வந்து ஏறுங்கப்பான்னு போலீஸ் மென்மையாக ரொம்ப மென்மையாக யதார்த்தத்தை எடுத்து சொல்லியும் அவங்கெல்லாம் கேட்கல, தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. மட்டன் பிரியாணியை காட்டி எங்கள் மண்டையை கழுவ பார்க்குறியா, நீ உள்ளே கொண்டு போய் வச்சு குமுற போற, மினிமம் 6 மாதம் உள்ளே வச்சு உரிக்க போற, நாங்கள் வரலன்னு இந்த பக்கம் சைடில் சந்துக்குள்ளே பூந்த ஒரு குரூப் தெரிச்சு ஓடி இருக்குதுன்னா பார்த்துங்களேன். இவங்களோட அரசியல் அறிவுங்கிறது அவ்வளவுதான். இந்த வெற்றி கொடி கட்டு படத்துல வடிவேலுவோட செருப்பை எடுத்து கையில வச்சுக்கிட்டு பார்த்திபன் ஒன்று சொல்லுவார்ல, அந்த சீன் தான் எக்ஸாக்டா இன்னைக்கு சென்னையில விஜய் ரசிகர்களுக்கு நடந்திருக்குது. மிஸ்டர் சதாம் ஹுசேன் செருப்பை வாங்கிட்டு போங்க மிஸ்டர் சதாம் ஹுசேன் அப்படின்னு பார்த்திபன் சொல்ல ஓடிக்கிட்டு இருக்கிற வடிவேலு, யோ எடுத்து கொடுக்குறியா எரியிறியான்னு யாருக்கியா தெரியும், சதாம் ஹுசேனா சதாம் ஹுசேனு, எங்க ஆத்தா எனக்கு பேரே வைக்கல போப்பான்ட்டு வடிவேலு கண்ட மேனிக்கு தெரிச்சு ஓடுவார்ல, அதே தான் மட்டன் பிரியாணியாவது மயிறு பிரியாணியாவது ஆளை விடுங்கடா சாமின்னு தான் தவெக குஞ்சுகள்லாம் தெரிச்சு ஓடி இருக்கிறானுங்க. இந்த பாய்ஸ் படத்தில் ஒரு சீன் வரும். அதாவது ஒரு 5-6 பசங்க ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்த புவனேஸ்வரியை மேட்ரு பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வருவாங்க. இவங்களால உள்ளே போய் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு மாதிரி அந்த அம்மா கையில் காலில் உளுந்து கதறிய வெளியில் போனால் பசங்க கிண்டல் பண்ணுவாங்க. அதனால் ஒரு மாதிரி சத்தத்தையாவது கிரியேட் பண்ணிக்குவோம்னு சொல்லி கட்டியில் பிடிச்சி ஆட்டிட்டு வெளியில் வந்து செம்மத்தியாக சீன் போடுவானுங்க. பிரிச்சு விட்டோம்ல, உன் பொண்டாட்டி கொடுத்து வச்சவன்னு சொல்கிறா, நீ தான் முழுமையான ஆம்பளைன்றா, என்னென்ன சொல்கிறா தெரியுமில்ல அவ அப்படிங்கிற மாதிரி இவனுங்க இவனுங்களுக்குள்ளேயே பேசி ஆர்கசம் அடைஞ்சுக்குவானுங்க. கட்டம் கடைசியா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நின்றுக்கிட்டு, ஏய் இனிமே நாம சின்ன பசங்க கிடையாது, நாம எல்லாரும் முழுமையான ஆம்பளைகளா மாறிட்டோம் அப்படின்னு அவனுங்க அவனுங்களுக்குள்ளேயே சியர்ஸ் சொல்லிக்குவானுங்கல்ல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு தவெக குஞ்சுமணிகள்லாம் அப்படிதான், நாமெல்லாம் ஆம்பளைகளா மாறிட்டோம், அரசியல் கட்சியோட தொண்டர்களா மாறிட்டோம், இனிமே நம்மளும் திமுக அதிமுக மாதிரியான அரசியல் கட்சி தொண்டர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பேசி அவனுங்களே அவனுங்களுக்குள்ள ஆர்கசம் அடைஞ்சிருக்கிறானுங்க. எப்படியும் இன்னைக்கு இந்த மாதிரியான காமெடிகள் தான் நடக்கும். நாம போனாலும் கட்டளை பிடிச்சி ஆட்டிட்டு வெளியில வந்து இல்லாத மீசையை இழுத்து வச்சு முறுக்கிற மாதிரியான ஒரு வெட்டி சீனை தான் போட வேண்டி இருக்கும்னு நினைச்சாரா என்னவோ விஜய் இன்னைக்கும் வெளியில வரல, பழையபடி பனையூர் பங்களாவிலேயே பதுங்கி இருக்கிறாரு. சரி, நாம எதுக்கு இந்த வெயில்ல போய் நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், அதான் கூமுட்டையானுகள் இருக்கிறானுங்கல்ல, கூட்டு நாய்க அப்படின்னு அவனுங்களை எல்லாம் விரட்டி விட்டாரு போல. எது எப்படி இருந்தாலும் விஜய் ஒரு நாள் வெளியில வந்துதான் ஆகணும், நம்மூர் வெயிலுக்கு பலியாகி தான் ஆகணும். இதுல இந்த விஜய் வெளியில வர்றது சம்பந்தமா இப்ப சமீப நாட்கள்ல வேற ஒரு தகவல் ஓடிட்டு இருக்குது. விஜய் ஆதரவு ரசிகர்களே தவெக தொண்டர்களே வேற ஒரு மாதிரியான தகவலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே என்ன நியூஸை தவெக சார்பில் இருந்து கசிய விட்டாங்கன்னா, அதே எங்க தலைவர் வெளியில வர்றதே இல்லைங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட பேர் பேசிட்டு திரியிறாங்க. எண்ணி 25 நாள் தான் அந்த ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் முடிய போகுது. 25 நாள் மக்களோட மக்களா எங்க தளபதி வந்து நிற்பாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் கதறதை தவிர வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு 25 நாள்ல அவர் அரசியல் ஆக்டிவாலாம் மாற போறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு தகவலை கசிய விட்டாங்க. நானும் அதை உண்மைன்னு தான் நம்பினேன். ஏன்னா அது உண்மையாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இப்போ ஏப்ரல் மேங்கிறது பொதுவாக ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவில் இருக்கிற ஒரு நேரம். ஸ்கூல் காலேஜ் பசங்க மத்தியில் விஜய்க்கு கணிசமான வரவேற்பு இருக்குதுங்கிறதும் பிராக்டிக்கலான உண்மை. ஸோ இதை பயன்படுத்தி விஜய் வெளியில் வருவார். ஸ்கூல் காலேஜ் பசங்கள்லாம் விஜய் வெளியில் வந்தால் பெரிய அளவுக்கு அவரை பார்க்க போவாங்க.
ரோடுகளில் பெரிய கூட்டமெல்லாம் கூடும். அதை வச்சு பாத்தியா ஒட்டுமொத்த தமிழ்நாடு என் பின்னாடி தான் இருக்குது, இளைஞர் கூட்டத்தை பற்றியெல்லாம் சொல்லவே தேவையில்லை, எல்லாரும் என் பின்புறத்தை பிடித்து கொண்டு தான் திரிகிறார்கள் அப்படின்னு விஜய் சீன் கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் சௌரியமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மே மாதங்களில் விஜய் வெளியில் வருவார் அப்படிங்கிற மாதிரி நானும் நம்பினேன். ஆனால் இப்போ என்னமோ ஜூன் மாதம் தான் விஜய் வெளியே வருவாருங்கிற மாதிரியே அவங்களே ஒரு தகவலை கசிய விடுறாங்க. ஏன்னா வெயில் இப்போ அதிகமாக இருக்குது, வெயிலில் தலைவர் வெளியில் வந்தாருன்னா அது பெரிய பாதிப்பாயிரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அவனுங்களே உருட்டுறானுங்க. இதுக்கு நாம கவுண்டரா ஒரு கேள்வியை கேட்குறோம்னு வைங்க. அதாவது என்னடா தற்குறித்தனமான பதிலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்க தளபதி விஜய் என்ன ஐஸ்கிரீமா வெயில் போட்டா உருகிறதுக்கு, இல்லை காஞ்ச இலையா வெயில்ல கருகி தீயா எரியறதுக்கு, என்னடா இது கிறுக்குத்தனமான காரணமா இருக்குதுன்னு நாமளும் ஒரு மாதிரி விடாம தம் கட்டணும்னா அதுக்கு அவனுங்க பதிலை ரெடியா வச்சிருக்கிறானுங்க. அதாவது தளபதி ஜூன்ல தான் வெளியே வருவாருன்றதுக்கான காரணம் வெயில் பட்டு அவர் கருகிருவாரு உருகிருவாருன்றதுக்காக கிடையாது, மக்கள் பாதிக்கப்படுவாங்க. தளபதி ரோட்டுக்கு வந்துட்டாலே மக்கள் அவரை பார்க்கறதுக்காக முண்டி அடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. அந்த சமயத்தில் கடுமையான வெயில் அடித்தா மக்களுடைய உடல் நலம் மனநலமெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் சரி ஜூன் மாதம் வாக்கில் வெளியே போவோம், மழை காலம் வந்துடும், அந்த சமயத்தில் போனோம்னா மக்களை சந்திக்கிறது ஈஸியே, மக்களுடைய உடல் நலம் மனநலம் எதுவும் பாதிக்கப்படாது அப்படிங்கிற அந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் தளபதி ஜூனில் வெளியே வர்ற ஒரு புரட்சிகரமான முடிவை எடுத்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் உருட்டுறானுங்க. இவனுங்களோடையெல்லாம் மல்லு கட்ட நம்மளால முடியாது. சரி, எது எப்படி இருந்தாலும் கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதான் ஆகணும், வீணா போன விஜயும் வீதிக்கு வந்துதான் ஆகணும். நேரடியாக அப்போ விஜயோடைய மல்லு கட்டிட்டு போயிடலாம். இந்த கிறுக்கு கூந்தலானோட ஏன் மல்லு கட்டிட்டு கிடக்கணும்? அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.